Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மலுமிச்சம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற போடிபாளையம் ஏரியாவில் அமைஞ்ச three B H K வீடு தாங்க. ஒரு வருஷமான பழைய three B H K வீடு தாங்க பார்க்குறோம். ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோரன் அளவுக்கு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ரெண்டு சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க்கும் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் முந்நூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. டோட்டலாக த்ரீ பாயிண்ட் ஒன் சென்ட் லேண்டுங்க. கிழக்கு பார்த்த Dtcp approved சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. சைடில் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் சைடில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி three B H K கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. டோர்ஸ்லேருந்து எல்லா ஒர்க்குமே நல்லா பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வீட்டுக்குள்ளே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்குள்ளே ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க.
அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலரைங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா நல்லா பெரிய கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் சேர்த்து பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியாக்குள்ளே வால் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவும் டைனிங் ஏரியாலாம் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைட் வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு நல்ல டிசைன் டோராகவும் பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்ல பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் நல்ல தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுங்க. இப்போ கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயும் இந்த ஏரியா வந்துருச்சுங்க. போடிபாளையம் மெயினான ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலம் விற்கும் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.